நேற்று இரவு 10 மணிக்கு பிறப்பிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியிலான ஊரடங்கு சட்டம் இப்பொழுது நண்பகல் 12 மணியோடு தளர்த்தப்படுகிறது. மேலதிக புதிய விடயங்கள் இல்லாவிட்டால் இன்றைய நாளில் ஊரடங்கு பிறப்பிக்கப்படுமா இல்லையா அந்த விடயங்கள் அறிவிக்கப்படவில்லை. வன்முறை சம்பவங்கள் எங்கேயாவது பதிவானால் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று நேற்றைய நாளிலே அறிவிக்கப்பட்டது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இப்போதைய தகவல், ஊரடங்கு நண்பகல் 12 மணியோடு தளர்த்தப்படுகிறது. வணக்கம் நண்பர்களே, தேர்தல் முடிவுகள் ஆர்வத்தோடும் பரபரப்போடும் எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் சில முக்கியமான செய்திகளை கொண்டு வருகிறேன் இந்த காணொலி மூலமாக. இப்போது கிடைத்திருக்கின்ற சில தேர்தல் முடிவுகள், அதுபோல இப்போது வரையான ஒவ்வொரு வேட்பாளர்களது நிலைகள், இது மட்டுமல்லாமல் வெற்றியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு விடுத்திருக்கின்ற மிக முக்கியமான செய்தி ஆகியவற்றை உங்களுக்காக கொண்டு வர வேண்டியிருக்கிறது. இலங்கையின் பெரிய தேர்தல் மாவட்டங்களில் ஒன்றான கொழும்பு மாவட்டத்தின் சில முக்கியமான தொகுதிகளின் தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிற நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க 30 லட்சத்தை கடந்திருக்கிறார். தன்னுடைய வாக்குகளின் அடிப்படையில் 41.1% இப்போதைக்கு அவர் பெற்றுக்கொண்ட சதவீத அடிப்படையிலாக இருக்கிறது. அதுபோல சஜித் பிரேமதாச 33% வாக்குகள். எனவே அனுரகுமார திசாநாயக்க தெளிவான முன்னிலையில் இருந்தாலும் அவர் சஜித் பிரேமதாச வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாகவே தென்பட்டாலும் கூட இரண்டாவது கணக்கெடுப்புக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஒன்று உருவாகும் என்று கருதப்படுகிறது. 50% மேற்பட்ட வாக்குகளை பெற்றாலுடைய இரண்டாவது கணக்கெடுப்புக்கு செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் இனி வரப்போகின்ற தேர்தல் முடிவுகள் அநேகமானவை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சாதகமான முடிவுகளை கொண்டதாக இருக்கும் என்று ஊகிக்கப்படுகிறது. இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதல் 2 பேரில் ஒருவராக வரக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அவருக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் கணிசமான வாக்கள் வித்தியாசம். கிட்டத்தட்ட ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்களின் 2 மடங்கு வாக்களை சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்டார். ரணில் விக்ரமசிங்க இதுவரை பெற்றுக்கொண்ட வாக்குகளின் சதவீத அடிப்படையில் 16 இருக்கிறது. இதேவேளையிலே 4ஆம் இடத்தில் அரியநேத்திரன் இருக்கிறார். பொது வேட்பாளர் அரியநேத்திரன் 3% அதிகமான வாக்குகளை சுவீகரித்திருப்பதோடு இதுவரை காலமும் தேர்தலில் போட்டியிட்ட தமிழ் வேட்பாளர் ஒருவர் பெற்றுக்கொண்ட கூடுதலான வாக்குகளை பெற்றுக்கொண்டார். 2,40,000க்கு மேலே அவரது வாக்குகள். எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாகப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மகிழ்ச்சியாக தங்களுடைய கொண்டாட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். 12 மணி வரை ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் 12 மணிக்கு பிறகுதான் நாட்டின் வீதிகளின் வழியே அதுபோல கிராமந்தோறும் பல்வேறு நகரங்களில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி கொண்டாட்டங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி இந்த வெற்றி கொண்டாட்டம் பற்றி சில முக்கியமான தரவுகளையும் தகவல்களையும் தந்திருக்கிறது. ஒன்று, எப்போது அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்பார், இது குறித்து கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் ஒன்று. இன்று இரவு இறுதி முடிவுகள் அறிவிக்கப்பட்டாலும் நாளைய தினம் திங்கட்கிழமை 23ஆம் தேதி அனுரகுமார திசாநாயக்கவின் பதவியேற்பு கொழும்பிலே இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது.
அதேவேளை அவர்களுடைய தொண்டர்களை அமைதியான முறையில் இந்த கொண்டாட்டங்களை நிகழ்த்துமாறும் கொண்டாட்டமாக இதை கொண்டாட வேண்டாம் என்று அவர்கள் கூறியிருப்பதாகவும் தெரிகிறது. பட்டாசு கொளுத்தி மற்றவர்களுக்கு இடையூறு தரும் விதத்தில், மற்றவர்களை கேலி செய்யும் விதத்தில் இந்த வெற்றி கொண்டாட்டங்களை நிகழ்த்த வேண்டாம் என்று தேசிய மக்கள் சக்தி கேட்டுக்கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் ஏழை எளியவர்களுக்கு உணவு பகிர்ந்து கொடுத்து இந்த வெற்றியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்குமாறு சொல்லப்பட்டிருப்பதாகவும், கிரிபத் என்று சொல்லப்படுகிற பாச்சோறு வழங்குதல் அவர்களது வழமையான பாரம்பரியத்தில் உண்டான விடயமாக இங்கே கருதப்படும். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டு கடின உழைப்பின் அடிப்படையில் பெறப்பட்ட இந்த வெற்றி மக்களுக்கானது. இதில் தனித்தனியாக யாரும் உரிமை கொண்டாட வேண்டாம் என்பதுதான் தேசிய மக்கள் சக்தியின் அழகான மக்களுக்கான அழுத்தமான ஒரு வேண்டுகோள். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக அனுரகுமார திசாநாயக்க இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று ஜனாதிபதியாக மாறினாலும் இது மக்களது வெற்றியை தவிர தனியே ஒரு கட்சியின் வெற்றியோ ஒரு தனிப்பட்ட நபரின் வெற்றியோ இல்லாவிட்டால் யாராவது சில பேர் உரிமை கொண்டாடுவது போன்ற வெற்றியோ கிடையாது என்பதுதான் தேசிய மக்கள் சக்தியின் மத்திய செயற்குழுவினால் வெளியிடப்பட்ட தகவலாக அமைந்திருக்கிறது. இதேவேளையில் தேர்தல் முடிவுகள் இன்னும் முற்றுமுழுதாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் சிங்கள வாக்குகள், குறிப்பாக தெற்கு மற்றும் மத்திய இலங்கையின் வாக்குகள் இன்னும் வெளியிடப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. அதுபோல இலங்கையின் பெரிய தேர்தல் மாவட்டங்களில் ஒன்றான குருநாகல் மாவட்டத்தின் பல்வேறு முடிவுகளும் வெளிவர இருக்கின்றன. இந்த நேரத்திலேயே ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதானிகளில் ஒருவரான ஹர்ஷ டி சில்வா தங்களது தரப்பு சஜித் பிரேமதாசவின் தோல்வியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த வெற்றி மக்களால் வழங்கப்பட்ட தீர்ப்பு என்றும் அனுரகுமார திசாநாயக்க மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படுத்திய கொள்கைகளின் மீது மக்களது நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து சஜித் பிரேமதாசவின் தோல்வியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கொழும்பு 7 ராயல் கல்லூரியில் அமைந்திருக்கின்ற வாக்கு எண்ண நிலையத்திலிருந்து இன்று காலை 6 மணிக்கு அவர் பதிவிட்டிருக்கின்ற ட்விட்டர் பதிவு ஒன்றின் மூலமாக இந்த வாழ்த்துச் செய்தியை வழங்கியிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. இப்போதைய நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி உறுதிப்படுத்தப்படுகின்றது. எனவே சஜித் பிரேமதாசவின் தோல்வியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். கடுமையாக பிரசாரங்களில் ஈடுபட்டிருந்தோம். ஆனால் இந்த தோல்வி ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தோல்வியாக அமைந்திருக்கிறது. இனி அனுரகுமார திசாநாயக்க எதிர்நோக்கவிருக்கின்ற சவாலான பாதைக்கு தன்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொலைபேசி மூலமாக அழைத்து தன்னுடைய நண்பருக்கு வாழ்த்துக்களை சொன்னதாக ஹர்ஷ டி சில்வா பதிவிட்டிருக்கிறார். இதேவேளையிலே தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார். எந்த விதமான இனத்துவேஷமும் இல்லாமல் மத வெறியை கிளப்பாமல் பெறப்பட்ட வெற்றியாக இந்த வெற்றி அமைந்திருக்கிறது. தன்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இலங்கை தமிழரசு கட்சியின் வேண்டுகோளை ஏற்று வடக்கு கிழக்கு மக்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்ததற்கு தன்னுடைய நன்றிகளையும் தெரிவித்திருக்கிறார். எனவே இப்போது தேர்தல் தோல்வி என்பது எதிர்க்கட்சிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாக அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியானது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக கருதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாளைய தினம் ஏற்கனவே அரசாங்க விசேட விடுமுறையாக அறிவிக்கப்படுகிற நேரத்தில் பல்வேறு பாடசாலைகள், தனியார் பாடசாலைகளும் தங்களுடைய விடுமுறைகளை அறிவித்திருக்கின்றன. இதேவேளையில் பல்வேறு அலுவலகங்களும் நாளைய தினம் மூடப்படும் என்று கருதப்படுகிறது. இன்றைய நாள் காலை 6 மணியோடு ஊரடங்கு அகற்றப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் பின்னர் நண்பகல் 12 மணி வரை ஊரடங்கு நீட்டிக்கப்பட்டிருந்தது. அந்த வேளையில் கொழும்பு நகரம் உண்மையில் வெறிச்சோடி போயிருந்தது. அவசிய தேவைகளுக்காக வெளியே புறப்பட்ட சில வாகனங்களை தவிர மற்றபடி வீதியிலே வாகனங்கள் பெருமளவில் இருக்கவில்லை. அதுவேளையிலே ரோந்து பணிகளில் காவல்துறையினர் ஈடுபட்டிருந்தார்கள். விசேட மோட்டார் சைக்கிள் ரோந்து படை ஒன்று இன்றைய நாளில் கொழும்பின் பல்வேறு இடங்களில் அவதானிக்கப்பட்டிருந்தது.
பல முக்கிய வீதிகளில் இராணுவத்தினரும் போலீசாரும் சோதனை சாவடிகளை, தற்காலிக சோதனை சாவடிகளை உருவாக்கி சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். அதுபோல வாக்கு எண்ணப்படுகின்ற நிலையங்களுக்கு முன்னால் பலத்த பாதுகாப்பு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சிக்கலான நிலைகளை சமாளிக்க போலீசார் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். அதுபோல முப்படையினரும் தயார் நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்திருந்தார். இப்போது வெளிவந்திருக்கின்ற தேர்தல் முடிவுகளை வைத்து பார்க்கும்போது 2019ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்சவுக்கு வாக்களித்த அதே பிரிவினைச் சேர்ந்தவர்கள், அதே பகுதிகளில் உள்ளவர்கள் இம்முறை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வடக்கு கிழக்கின் அநேகமான பகுதிகள் கடந்த முறை சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்திருந்தன. இம்முறையும் அவ்வாறுதான். அதுபோல வடக்கு கிழக்கில் கணிசமான வாக்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இம்முறை கிடைத்திருந்தது என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஆனால் கோட்டாபய ராஜபக்ச கடந்த முறை பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட இம்முறை அனுரகுமார திசாநாயக்க வடகிழக்கிலும் வாக்குகளை சுவீகரித்துக் கொண்டார் என்பதுதான் அவரது வெற்றி இப்போது சொல்கின்ற ஒரு விடயம். இதேவேளையிலே நாமல் ராஜபக்ச இம்முறை நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறார் என்பதும் அவரது வாக்குகளின் வீழ்ச்சியானது ராஜபக்சக்கள் எவ்வளவு தூரம் பொதுமக்களால் நிராகரிக்கப்படுகின்றார்கள் என்பதை காட்டுகிறது. ராஜபக்ச தரப்போடு இருந்த பல பேர் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கோடு சேர்ந்திருக்கின்றார்கள் என்பது தெற்கிலே அவருக்கு கிடைத்திருக்கின்ற ஓரளவான வாக்குகளுக்கான காரணமாக அமைந்திருக்கிறது. இதுபோல தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற கட்டமைப்பு மூலமாக ஒரு பொது வேட்பாளராக இருக்கப்பட்ட அரியநேத்திரனுக்கு சங்கு சின்னத்துக்கு வழங்கப்பட்ட வாக்குகளும் சில முக்கியமான செய்திகளை சொல்ல தவறவில்லை. ஆனால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் குறிப்பாக கிழக்கு மாகாணம் அரியநேத்திரனின் சொந்த மாகாணம் என்று இருந்த போதிலும் அங்கே அவரால் பல இடங்களில் மூன்றாம் இடத்தை பெற முடிந்தது முக்கியமான ஒன்று. வடக்கிலும் கூட தமிழரசு கட்சியின் வேண்டுகோளை ஏற்று சஜித் பிரேமதாசவுக்கு வாக்குகளை வழங்கிய கணிசமான வாக்காளர்கள், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்திருக்கின்ற தமிழ் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் ஆகியோரின் வேண்டுகோளை ஏற்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைத்த வாக்குகள் ஆகியனவும் கணிசமான பங்களிப்பை வழங்கியிருக்கின்றன. எனவே வாக்கு பிரிப்பு என்பதும் வாக்குகள் பல்வேறு திசைகளில் உடைந்து போனதும் இம்முறை மிக தெளிவாக நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று. மலையக மக்களின் வாக்குகளை குறிவைத்து உண்மையில் இரண்டு பெரும் மலையக கட்சிகள் இம்முறை வெவ்வேறு வேட்பாளர்களுக்கு சஜித் பிரேமதாசவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஆதரவை வழங்கிய போதிலும் அந்த பகுதிகளில் உள்ள சிங்கள வாக்குகள் பெரும்பாலாக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மட்டுமே கிடைத்தன என்பதும் ஒரு முக்கியமான விடயம். இதுவரை இறுதியாக வெளியிடப்பட்ட கொழும்பு மாவட்டத்தின் தெஹிவளை மற்றும் ரத்மலானை ஆகிய பகுதிகளின் வாக்குகளும் அதிகமான வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைத்திருந்தன. இரண்டாம் இடத்தில் சஜித் பிரேமதாஸ். எனவே இன்னும் தொடர்ச்சியான தேர்தல் முடிவுகள் வரும்போதும் மாவட்ட வாரியான முழுமையான தொகுப்புகள் வரும்போதும் உங்களோடு விசேட தொகுப்புகளோடும் நேரலையோடும் சந்திக்கிறேன். ARV Loshan News என்ற ஃபேஸ்புக் பக்கம் மூலமாக ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளும் உங்களுக்காக பதிவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவதானியங்கள், உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.